deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்கான பலன்களை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த ஜோதிடங்களை, சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை புதுச்சேரி வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் நமக்காக தெய்வ கடாட்சம் நேயர்களுக்காக கணித்து கொடுத்திருக்கிறார். அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு 20/12/2023 அன்னைக்கு பயிற்சி. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரையில கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலத்தில் சனிப்பெயர்ச்சி என்னென்ன பலன்களை நமக்கு கொடுக்க போகுது, இதைத்தான் நாம பார்க்க போறோம். சிம்மராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்டதா இருக்கு? வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்க ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்தோட அதிபதியாகிய சனி பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமரப்போகிறார். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமரப்போகிறார். எனவே இந்த முறை நன்மையும் தீமையும் கலந்து கலந்து மாறி மாறி வரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றன. கண்டகச்சனி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலில் அல்லது முட்டி பகுதியில் சின்ன சின்ன பாதிப்புகள், காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போதோ அல்லது வேலைகள் செய்யும் போதோ அல்லது வாகனங்களில் பயணிக்கும் போதோ மிக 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 கவனமாக இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் மறையும், வரும் மறையும், வரும் மறையும். கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இப்படித்தான் சண்டை சச்சரவுகள் தடால் தடால்னு முளைக்கும். கொஞ்சம் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனதான் என்ன, விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை இல்லையா? விட்டு கொடுத்துருவோம் இல்லையா? அப்போ தான் வாழ்க்கை இனிக்கும். அதே போல் புதிய தொழிலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பல்வேறு வகையான தொழில் யுக்திகளை எல்லாம் பயன்படுத்தி தொழிலை, வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. நீண்ட காலமாக வெளிநாடு செல்ல முயற்சி மேற்கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து இங்கே இருந்து கொண்டே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்ய நினைக்கிறவங்களுடைய கனவு நனவாகக்கூடிய தருணமாகவும் இது இருக்கு. வெளிநாடு செல்வது அல்லது அதற்கான விஷயங்கள் எல்லாமே வியாபார ஸ்தலங்கள் அது மாதிரிலாமே விரிவடையும். உங்களுக்கு வருமானம் உயரக்கூடியதாகவும் அமையும். வீடு, மனை மற்றும் வாகன சேர்க்கைகள் நடக்க காத்திருக்கு. புதிய புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. நீண்ட காலமாக வேலையை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, பதவி உயர்வோட வேலை, கூடுதல் சம்பளத்தோட வேலையெல்லாம் கிடைக்கும்.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால அதன்படி நடந்துக்கணும். ஒருத்தர் பேசுறதுக்கு உண்டான இனிய நல்ல சொற்களையே பேசணும். அப்படி இல்லாமல் கடும் சொற்களை, சுடுவதான சொற்களை பேசுறது, உண்பதற்கு இனிமையான கனிகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு காய்களை சாப்பிட்றது போன்றது. அதனால கூடுமான வரைக்கும் வார்த்தைகளில் இனிமையை வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு வந்து இந்த உடல்நிலையில கொஞ்சம் கவனமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதை தவிர மிகச் சிறப்பான காலகட்டம் தான் இது. மற்றபடி எந்த தொந்தரவும் இருக்காது. புதிய ஆடைகள் சேர்க்கை நடக்கும், ஆபரண சேர்க்கைகள் நடக்கும், நகைகள் நிறைய வாங்கக்கூடியது நடக்கும், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. புதிய வீடு அல்லது மனை, வாகனங்கள் அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ளாரெல்லாம் வாங்கி சேகரிக்க துவங்குவீங்க. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான தருணம் இது. அதே போல கல்வி சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், உங்களுக்கு மரியாதை அலுவலகத்தில் கூடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி 7ஆம் வீட்டில் நடைபெறுவதால தொழில் ரீதியான கூட்டாளிகள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது முக்கியம். அதே போல் அவங்க மேலே ஒரு கண் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட்டு தொழில் செய்கிற சிம்மராசிக்காரர்கள் வாக்குவாதங்களை தவிர்த்தே தீரும். புதிய புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. புதிய நபர்களை வேலைக்கு வச்சுக்குவீங்க. வியாபார ரீதியிலான பயணங்களும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்தக்கூடிய தருணத்தையும் நீங்கள் பார்க்கணும். அதில் ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டால் கூட அது உங்கள் தொழிலையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு வரும். அதனால் மருத்துவரிடம் அடிக்கடி சென்று ஆலோசித்துக் கொள்வது நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி சற்று ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் அப்படிதான் மாறி மாறி இருக்கும். உங்கள் உழைப்பு, முயற்சி இதெல்லாம் அதிகரிச்சாதான் உங்களுக்கு ஏற்றம் நிறைய கிடைக்கும், இறக்கம்ங்கிறது கொஞ்சமாக இருக்கும். அதில் அதே போல் மனம் மகிழும்படியான, நெகிழும்படியான, சந்தோஷிக்கும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கவே வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் உங்களை தேடி சில சமயம் வரும், பல சமயம் நீங்கள் வாய்ப்புகளை தேடி அதை பயன்படுத்திக்கிட்டா வெற்றி நிச்சயம். பெரிய பெரிய நிறுவனங்களுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி அதற்கு பெருந்துணையாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை எதிர்கட்சியோட பலம் அதிகரிக்க தொடங்குகிற தருணம் இது. உங்கள் பதவியை தக்க வச்சுக்க அதிகமான பிரயத்தனங்கள் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். மக்களிடையே உங்களுக்கு நற்பெயர் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உங்கள் மீதான மக்களோட செல்வாக்கு குறைய தொடங்கும். உங்களை நம்பி வரக்கூடியவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு விடாமல் முயற்சி செய்யணும். அப்போ தான் மக்கள்கிட்டையும் உங்களுடைய உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டர்கள்கிட்டையும் நீங்கள் நல்ல பேர் எடுக்க முடியும். அப்போ தான் புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
மாணவர்கள், சிம்மராசி மாணவ மாணவிகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும், அக்கறை செலுத்தணும். படிப்பில் நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடிய தருணங்கள் இருக்குது. படிப்பை விடவும் விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கணும்னாலும் கூட விளையாட்டில் போட்டிகளில் கலந்துக்கிட்டு பரிசுகளை எல்லாம் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட படிப்பில் கூடுதலான கவனம் செலுத்துங்க. ஆசிரியர்கள் உங்கள் மீது சற்று அதிக கண்டிப்போடு நடந்துக்குவாங்க. ஆனால் அது நம்ம நன்மைக்காகத்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கான சிம்மராசி நேயர்களுக்கான அன்பர்களுக்கான நண்பர்களுக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தாக்க, கும்பகோணத்தில் ஒரு சிறிய குன்றின் மீது, மலையின் மீது, சுவாமி மலை அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரத்தின் மீது அழகு ததும்ப காத்துக்கிட்டு இருக்கான் நமக்காக முருகன், சுவாமி மலை சுவாமிநாத பெருமான். அந்த சுவாமி மலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோடு சென்று தரிசனம் பண்ணுங்க. வெள்ளை நிற பொருட்கள், பால், தயிர், வெண்ணெய், கல்கண்டு அப்படிலாம் உரிய வகையில் நீங்கள் தானமாக நிறைய பேருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அனாதை இல்லங்கள், ஆசிரமங்கள் அப்படின்ட்டுலாம் இருந்துச்சுன்னா உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அங்கே போய் அன்னதானம் வழங்குறது உங்களுக்கு பல தடைகளிலிருந்து தாமதங்களிலிருந்து உங்களை விடுவித்து கொடுக்கும், காரியத்தில் வெற்றியை தேடித்தரும். சுவாமிமலை முருகனை தொடர்ந்து அடிக்கடி உங்களால் முடியும் போதெல்லாம் தரிசனம் பண்ண பண்ண உங்களுக்கு வெற்றிகள் காத்திருக்கு, எதிர்ப்புகள் விலகக்கூடிய தருணமாகவும் இருக்கும். வணக்கம்.